Thirukkural அதிகாரம் முப்பத்து மூன்று. கொல்லாமை. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும். அறச்செயல் எது என்றால் பிற உயிர்களை கொலை செய்யாது இருப்பதே. கொல்வது அனைத்து பாவங்களையும் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாந் தலை. இருப்பதை பகிர்ந்து உண்டு பல உயிர்களையும் பாதுகாப்பது நூல் எழுதியவர்கள் தொகுத்த அறங்களுள் எல்லாம் முதன்மையான அறமாகும். ஒன்றாக நல்லது கொல்லாமை மட்டதன் பின்சார பொய்யாமை நன்று. உயிர்களைக் கொல்லாத செயல் அறங்களுள் எல்லாம் சிறந்த தனி அறமாம். அதற்கு அடுத்துச் சிறந்த அறம் பொய்யாமை. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணுங் கூற்று. கொலை செய்யாமல் வாழ்வதை குறிக்கோளாக கொண்டு வாழ்பவனின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. தன்னுயிர் நீப்பினும் செயற்க தான்பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன் உயிரையே இழக்க நேர்ந்தாலும் பிற இன்னுயிரை அதன் உடம்பிலிருந்து போக்கும் செயலைச் செய்ய வேண்டா. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. வேள்விகளில் கொலை செய்வதால் நன்மை வரும், செல்வம் பெருகும் என்றாலும் பிற உயிரை கொல்வதால் வரும் செல்வத்தைச் சான்றோர் இழிவானதாகவே எண்ணுவர்.
கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. கொலை செய்வதை தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையை அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். உயிருடம்பின் நீக்கியார் என்பர் செயருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர். நோய் நிறைந்த உடம்புடன் வறுமையால் இழிந்த வாழ்க்கையை இன்று வாழ்பவர்கள் முற்பிறப்பில் பிற உயிர்களை உடம்பிலிருந்து நீக்கி கொலை செய்தவர் என்று அறிந்தோர் கூறுவர்.